பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகள் பயிற்சி 1.2 வினா எண் 2. ஏறுபடி வடிவம் முறையில் அணித்தரம் காண்க. ஒரு அணி கொடுத்துருக்காங்க சப்டிவிஷன் 1ல். இதனுடைய நிரல் நிறை 3 நிறை இருக்குது, 4 நிரல் இருக்குது. முதல்ல ஏசி ஈக்குவல்ட்டுன்னு கணக்கில் கொடுத்துருக்கிற அணியை எடுத்து எழுதிப்போம். ஏறுபடி வடிவம் அப்படின்னா என்னென்னா, ஒரு அணிக்கோவை இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9. இதில் மூளை விட்டம் இருக்கு இல்லையா? மூளை விட்டங்கிறது 1 5 9. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள், மூளை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் எது எது? 4 7 8ன்னு இருக்குல்ல, அதெல்லாம் என்னவா ஆகணும்னா 0ன்னு ஆகிடும். 0 0 0ன்னு ஆகணும். இதுக்கு பேர் தான் ஏறுபடி வடிவம். அதை 0வாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம அணித்தரம் கண்டுபிடிக்கலாம். ஏசி ஈக்குவல் டு ஒரு அணி. இது R1, R2, R3. இந்த R1 இருக்குல்ல, இந்த R1ங்கிறது அப்படியே இருக்கட்டும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இரண்டாவது நிறை இருக்குல்ல, இரண்டாவது நிறைய இரண்டாவது நிறை மைனஸ் 2 தடவை முதல் நிறை கழித்து என்ன ஆன்சர் வருதோ அதை இங்கே எழுத போகிறோம். மூளை விட்டம் அப்படிங்கிறது 1 - 1 7. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த 3 உறுப்புகளும் 0 ஆகணும். முதல்ல இந்த உறுப்பு 0 ஆகணும்னா இங்கே 2 இருக்குது. அப்போ இங்கேயும் 2 இருந்ததுன்னா இதுலேருந்து இதை கழிச்சிட்டோம்னா 0 ஆகிடும். இதில் இது வந்து என்ன? R2. R2ங்கிறது 2 - 1 3 4 R2. அடுத்தது இங்கே வந்து இது R1. R1 அப்படிங்கிறத எதால் பெருக்கிறோம்னா 2ஆல் பெருக்கிறோம். இதை எல்லாத்தையும் 2ஆல் பெருக்கிட்டால் என்ன வரும்? 3 1 இருக்கிற இடத்துலையும் 2 2 2, இதை 2ஆல் பெருக்கணும்னா 6. இங்கே என்ன செய்யணும்னா R2 minus 2 R1, இதுலேருந்து இதை கழிக்கணும். கழிக்கிறப்ப கீழே இருக்கிறதுக்கெல்லாம் குறி மாறும், இது கேன்சல் ஆகிடும், 0. -1 -2 -3, 3 - 2 1, 4 - 6 -2. இதை எடுத்து அப்படியே இங்கே எழுதிக்க வேண்டியதுதான். இந்த ஆன்சரை இதில் எழுத போகிறோம். ரெண்டாவது நிறையில் 0 -3 1 -2. ரெண்டாவது நிறை முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூணாவது நிறை இருக்கு இல்லையா? மூணாவது இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 5 இருக்குது. அப்போ இதை 5ஆல் பெருக்கணும்னா 5 - 5 0 ஆகிடும் இல்லையா? இது R3. R3ங்கிறதுல R3 அப்படியே இருக்கட்டும். R3 என்ன வரும்? 5 - 1 7 11.
அப்புறம் அதுலேருந்து எதை கழிக்கணும் அப்படின்னா இதை 5 தடவை பெருக்கணும். R1 5 தடவை பெருக்கணும். 5 தடவை R1. R1 5ஆல் பெருக்கணும்னா R1 இருக்கு இல்லையா, 5ஆல் பெருக்கினா 5 5 5, இதை 5ஆல் பெருக்கணும்னா 15. கழிச்சா என்ன வரும்? கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும், இது கேன்சல் ஆகிடும். 5 - 5 0, -1 -5 -6, 7இல் 5 போயிடுச்சுன்னா 2, -15இல் 11 கழிச்சோம்னா மிச்சம் -4ன்னு வரும். இந்த உறுப்பை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுறோம். 0 -6 2 -4. இன்னொரு ஸ்டெப்பு, இதையே 1 1 1 3 0 -3 1 -2. இங்கே எல்லாத்துலேயுமே வந்து 2ஆல் வகுப்படும் இல்லையா, அதனால் இதுலேருந்து ஒரு 2ஐ வெளியில் எடுத்துரும், 2ஆல் வகுத்துருவோம். எதை? R3 இருக்கு இல்லையா, R3யை வந்து ஒரு 2ஆல் வகுத்துறோம். 2ஆல் வகுத்துட்டோம்னா இங்கே என்ன வரும்? 0. இதை 2ஆல் வகுத்தா -3, இதை 2ஆல் வகுத்தோம்னா 1, இதை 2ஆல் வகுத்தோம்னா -2. அடுத்ததாக 1 1 1 3, இது R1. 0 -3 1 -2, இது R2. R3 இருக்கு இல்லையா, R3யை மட்டும் கொஞ்சம் மாத்திரம். ஏன்னா R3யில் இங்கே ரெண்டுத்துலேயும் 0 வந்துட்டு இந்த இடம் தான் 0 வரணும். இந்த இடம் 0 வரணும்னா இதுலேருந்து இதை கழிச்சோம்னா -3லேருந்து -3 கழிச்சோம்னா 0 ஆகிடும். R3லேருந்து R2வை கழிச்சாலே போதும். R3 என்ன? 0 -3 1 -2. R2ங்கிறது என்னென்னா அதுவும் அதே போல் -2. கழிக்கிறப்ப என்ன ஆகும்னா கீழே இருக்கிறது குறி மாறும், எல்லாமே கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து மூணாவது வரிசையில் எல்லாமே என்னவாக இருக்கும்னா 0வாக இருக்கும். இதில் இப்போ கடைசியாக பார்த்தோம்னா இந்த முதன்மை மூலை விட்டம் இருக்கு இல்லையா, 1 -3 0, இதுக்கு கீழே எல்லாம் சைபர் வந்துட்டா இதுக்கு பேர் தான் வந்து என்னென்னா ஏறுபடி வடிவம். இதில் கடைசி வரிசையில் எல்லாமே 0, மூன்றாவது நிறையில் எல்லாமே 0. அப்போ பூஜ்ஜியம் இல்லாத நிறைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 1 2. கொடுக்கப்பட்ட அணி ஏயோட தரம் row of A is equal to இரண்டு அணி மட்டும்தானே பூஜ்ஜியம் இல்லாமல் இருக்குது. பூஜ்ஜியம் இல்லாத அணிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 2. இதுதான் வந்து இந்த இரண்டாவது கணக்கோட சப்டிவிஷன் 1க்கான ஆன்சர்.